இது கவரிங் தான்டா. ரெண்டு நாளா என் மண்டக்குள்ள ஓடிட்டு இருக்க ஒரே விஷயம் இதுதான். எப்படி இந்த நகை மாறுச்சு?
சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
என்னங்க என்கிட்ட கேக்குறீங்க? எனக்கே ஒண்ணும் புரியாம தான் உட்கார்ந்திருக்கேன்.
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
அதை ஏன்டா என்கிட்ட கேக்குற? நான் எப்படி நான் தான் அதை கேட்கணும்.
என்ன ஓரா பேசிட்டு இருக்கா? போட்டோ வச்சுக்க. என்னடா பேசுற? ஏறா நடுவுலடா.
அப்படியே இருந்தாலும் உண்மையிலேயே நீங்க என்கிட்ட கொடுக்கும்போது தங்க நகையை தான் கொடுத்தீங்களா?
நான் சொல்றேன், இப்ப இது இருக்கட்டும், தேவையில்லாம பேசிட்டு இருக்கா. அதாவது எதுக்கு தேவையில்லாம லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்.
இல்ல அப்பவே கவரிங் நகையை கொடுத்தீங்களா?
வரேன்.
Have purchased some covering jewels, right?
இல்ல, அது நான் பர்ச்சேஸ் பண்ணேன்னு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
தோடு, அப்புறம் ரெண்டு வளையல், ஒரு தாலி செயின். தாலி.
மேம் நீங்க என்ன மேம்? ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
சைடுல தானே நிக்கிறேன். ஏண்டி
தம்பி
வாங்கியிருந்தீங்களே. நீங்க ரீசெண்டா பர்ச்சேஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
சொல்லுங்களேன்.
அது வந்து ஃபீட்பேக்கு.
அச்சோ, உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போட்டுருச்சே.